பாய், எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். தை திருநாள் முன்னிட்டு புத்தாண்டு வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிக்கிறேன். வாங்க வீட்டுக்குள்ளே போவோம், பொங்கல் வைக்க வாங்க. தை தை திருநாள் இன்னைக்கு பொங்கல் வைக்கணும். மனை பொங்கல், வீட்டு மனை பொங்கல் வைக்க போகிறேன். பொங்கல் வீட்டு மனை பொங்கல் வைக்க போகிறேன். ஆ எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். என்னுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. என்னுடைய சேனலை பாருங்கள். நான் பொங்க வச்சு சாமி கும்பிட்றத காமிக்கிறேன் பாருங்கள். இன்றைக்கி மனை பொங்கல், மனையில் பொங்க வைக்கணும். எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். Welcome to Meenakshi சமையலுங்க. இந்த சாமி கும்பிட்றேன் தை திருநாளை முன்னிட்டு. நீங்கள் உங்கள் வீட்டில் கும்பிடுங்க. என்னுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. சாமி கும்பிட்டாச்சு, பொங்கல் வச்சாச்சு. ரொம்ப நன்றி, வணக்கம்ங்க. திருநாளை முன்னிட்டு எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.